மன்னார் தீவு பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தலைமையில் பாரிய காணி மோசடி இடம்பெற்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முகமது அமானி என்பவர் மக்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து அடைத்து அதற்கான ஆவணங்களை தமக்கு வேண்டிய சட்டத்தரணிகள் ஊடாக தயாரித்து அதனை ரிஷாட் பதியுதீன் ஊடாக விற்பனை செய்து வருகிறார். குறிப்பாக மக்களின் காணிகள் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு பெருந்தொகை பணத்துக்கு விற்பனை செய்வதே முகமது அமானி என்பவரது தொழிலாக உள்ளது. அதில் கிடைக்கின்ற பணத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனுக்கும் வழங்கி வருகின்றார். மன்னார் முதல் தலைமன்னார் வரையிலுள்ள தமிழ் முஸ்லிம் மக்களின் காணிகளை நீண்ட காலமாக பிடித்து விற்பனை செய்து வருகிறார். மன்னாரை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே ரிஷாட் பதியுதீனின் நீண்ட நாள் கனவாக அமைந்துள்ளது. ரிஷாட் பதியுதீனின் வலது கையாக செயற்படும் முகமது அமானி மக்களின் காணிகளை பெற்று இன்று கோடீஸ்வரனாக திகழ்கிறார். மன்னாரில் காணி பிடிக்கும் மாபியாவின் தலைவராக ரிஷாட் பதியுதீன் செயற்பட்டு வருகின்ற நிலையில் அவருக்கு கீழ் அமானி தலைமையில் காணி மாபியா குழு ஒன்று செயற்பட்டு வருகிறது. எனினும் மன்னாரில் சண்டியர்களாக தட்டி கேட்பவர்களுடன் வன்முறையிலும் குறித்த குழு செயற்பட்டு வருகிறது. மன்னார் தாராபுரம் உள்ளடங்கலாக பல பகுதிகளில் முகமது அமானிக்கு வீடு, காணி சொத்துக்கள் பல உள்ளது. எனவே மக்களை அச்சுறுத்தி மக்களின் காணிகளை கையகப்படுத்தி இந்திய கம்பெனிகளுக்கு விற்பனை செய்து வரும் குறித்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு அவர்களிடம் உள்ள சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும். கடந்த காலங்களில் அமைச்சராக செயற்பட்ட ரிஷாட் பதியுதீன் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி குறித்த காணி மாபியாக்களுக்கு பல்வேறு ஒத்துழைப்புகளையும் வழங்கி வந்துள்ளார். எனவே இவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அரசு துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.